இது வந்து நேற்று நடந்த விலாக் தான், ஃபுல் டே விலாக். மார்னிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துட்டேன். இப்போலாம் வந்து அந்த டைம் மேனேஜ்மெண்ட் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி எழுந்தால் எப்படி நம்ம நைட்டு எவ்வளோ சீக்கிரம் தூங்கலாம் அப்படின்றத கண்டுபிடிச்சதுனால இப்போலாம் காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்து கொஞ்சம் ஆக்டிவாகவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதை இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணிக்கணும். காலையில் எழுந்தனே எப்பயும் போல் ஃபஸ்ட்டு ஒர்க்காக வந்து அடுப்பை நல்லா க்ளீனாக தொடச்சிட்டு ஜன்னலை திறந்துட்டேன். இந்த வைப்ஸ் வந்து நான் இதில் மீஷோலேருந்து தான் வாங்கியிருந்தேன். முன்னாடி சொன்ன மாதிரி இதை நான் 1 மந்த் நியர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், இன்னமும் யூஸ் பண்ணுறேன். வாஷபிள், அதனால் ரொம்பவே நல்லாயிருக்கு. உங்களுக்கு வேணுன்னா சொல்லுங்கள், நான் லிங்க் தரேன். காலையில் எழுந்து ஒரு பக்கம் தண்ணி கொஞ்சம் சூடாக குடிக்கலான்ட்டு சுட வச்சுட்டு இன்றைக்கி புளி சாதம் செய்ய போகிறேன். கோயிலில் செய்கிற மாதிரி புளியோதரை ஸ்பெஷல். அது எப்படி செய்கிறேன்ற வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அரிசி கழுவின தண்ணியில் ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சுக்கிறேன். ஏன்னா புளி கொஞ்சம் நேரம் ஊறினா தான் அதுலேருந்து நிறைய சாந்து கிடைக்கும். அதனால் நிறையா ஊற வச்சுக்கலாம். அப்புறம் நான் சுடு தண்ணி சுட வச்சுருந்தேன்ல, கொஞ்சோண்டு சீரகம் மட்டும் போட்டு சுட தண்ணி எடுத்து காலையில் வெது வெதுப்பாக குடித்தா கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதனால் அது பண்ணிகிட்டு இருந்தேன். புளியையும் அரிசியும் ஊற வச்சுட்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக டிவி பார்த்துக்கிட்டே இந்த வேலையை குடிக்கிற வேலையை பார்ப்பேன். என்ன டிவியில் பார்ப்பேன்னா ராசி பலன், இந்த மாதிரியான சாமி பாட்டு, இந்த மாதிரி தான் காலையில் என்னோடய டிவியில் இருக்கும். அப்புறம் இன்றைக்கி வந்து கோவக்காய் வாங்கிட்டு வந்தது கொஞ்சம் பழுக்கிற மாதிரியே ஆயிடுச்சு. அதை வேஸ்ட் ஆகிடுன்னு சொல்லிட்டு அதை பொரியல் பண்ணிவிட்டு, இந்த அவரைக்காவும் விட்டால் வீணாயிடும், அதனால் அதையுமே பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் புளியோதரைக்கு ஒரு பவுட்ரு அரைப்போம்ல, அதை நான் எப்படி செய்வேன்றது நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஒரு கடாயில் வந்து 2 ஸ்பூன் தனியா, அதாவது தனியாவை இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க, கொத்தமல்லி விதை இருக்குல்ல அது, அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை அப்படியே எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் செய்கிறேன் அப்படின்றதுனால எல்லாத்தையும் ஒரே டைமில் போடுறேன். நீங்கள் தனித்தனியாக கூட பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் துவரம் பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து. நான் வந்து கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன், நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இது வந்து இப்படி தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டாலாம் எனக்கு தெரியாது. இந்த மாதிரி எங்கள் அம்மா செய்வாங்க, அதனால் நானும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். இது ஆக்சுவலாக நல்லா தான் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கே இதோட பெட்டர் வெர்ஷன் தெரியும்னா எனக்கு அதோட ஷேர் பண்ணுங்கள். நான் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறேன் அப்படின்றதையும் சொல்லுங்கள். அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாமே போட்டு இதையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். சில பேர் எள்ளு சேர்ப்பாங்க, ஆனால் நாங்கள் எங்கள் அம்மா எள்ளு சேர்த்து நான் பார்த்ததில்ல, அதனால் நான் அதை சேர்க்க மாட்டேன். நீங்கள் வேறு என்ன எக்ஸ்ட்ராவாக சேர்ப்பீங்கன்றதை மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் 4 காஞ்ச மிளகா இதையும் சேர்த்து அவ்வளோதான். நான் வறுக்க வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாமே வறுத்துட்டேன். இதை அப்படியே எடுத்து ஆற வச்சுட்டு அதே வானலில் புளியை கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சுப்பேன். வானல் சூடாக இருந்ததுனால புகை நிறையா அடிச்சுது. அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து ஊற்றுனதுக்கப்புறம் நார்மலாகிடுச்சு. புளி கூட மஞ்சத்தூள், உப்பு இதை மட்டும் போட்டு நல்லா கொதிக்க வைப்பேன். நல்லா சுண்டை கொதிச்சு வரணும். என்னன்னு தெரில, கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தது. பவுடரை வந்து கொஞ்சம் நேரம் கழித்து தான் அரைக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் கரண்ட் வந்தது. இதுக்கு முன்னாடி ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது தான் கரண்ட்டே இல்லை. இந்த புளி தண்ணி நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பவுடர் ஆக்கிட்டு ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்கணும் இல்லை, கொஞ்சம் கோஸாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து இன்றைக்கி 2 ஸ்பூன் மட்டும் எடுத்து அதை அப்படியே ஒரு மிக்ஸு கொடுத்துக்கிறேன். இது வந்து வாசனை சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் காலையில் பிணைஞ்சி காலையிலே சாப்பிட்றத விட மதியம் சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் சாப்பாடு கட்டி டூருக்கெலாம் போகும்போது எடுத்துகிட்டு போனால் கூட சாப்பாடு வீணாகாது. இது ஆக்சுவலாக எங்கள் அம்மா டூர் போகும்போது செய்யறது, நான் அதுலேருந்து காப்பி அடித்தது தான். இவ்வளோ தான் போடுவாங்க. ஆனால் பட் எங்கள் அம்மா வந்து கையாலே நுணுக்குவாங்க. அம்மியில் நுணுக்கி நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். அது மேபி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கலாம். நான் வந்து புளி சாதத்துக்கு எப்பவுமே நல்லெண்ணெய் தான் தாளிப்பேன். நல்லெண்ணெய் வந்து சூட்டு தணிக்கும், புளி வந்து சூடு அப்படின்னு ஒரு ஈக்குவேஷன் ஃபார்முலா வந்து நான் கடைபிடிப்பேன். அப்புறம் நல்லெண்ணெயில் கொஞ்சோண்டு கடுகு உளுந்த பருப்பு போட்டுட்டு, கொஞ்சம் கடலை பருப்பு, கொஞ்சம் வேர்க்கடலை இதெல்லாமே போட்டுட்டு, அப்புறம் காஞ்ச மிளகா தேவையான அளவுக்கு கிள்ளி போட்டுக்குவேன். ஏற்கனவே நம்ம பவுடர்லேயும் காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். அதனால் காரத்துக்கு கொஞ்சம் உங்களுக்கு எப்படி அட்ஜஸ்ட் ஆகுதோ அந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இதெல்லாமே நல்லா வறுத்து வரணும். வறுத்து வந்ததுக்கப்புறம் நான் இந்த ஸ்டேஜில் வந்து பெருங்காய பொடி சேர்த்துப்பேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பவுட்ரு கூட கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லை, பவுட்ரு தான் இருந்தது. அதனால் நான் இந்த ஸ்டேஜில் பெருங்காய பொடி சேர்த்துட்டு கருவேப்பிலையை சேர்த்து நல்லா இதை தாளிச்சிக்கிட்டேன். தாளிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்பயுமே புளி தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்டு தனியாக தாளிப்பு சேர்த்திங்கன்னா இதில் இருக்கிற ஐட்டம்ஸ்லாம் கிறிஸ்பாக நல்லாவே இருக்கும். அதனால் மறுபடியும் கரண்ட்டு போயிடுச்சு. வானலோட அப்படியே தூக்கிட்டு போயிட்டு அதில் சாதத்தை போட்டுட்டேன். இந்த மாதிரி புளி சாதம் கலர சாதத்துக்குலாம் வந்து சாதத்தை ரொம்ப வேக வச்சிடாம கொஞ்சம் நெத்து பதமாக எடுத்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாதம் கொதிச்சு வரும்போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டிங்கன்னா சாதம் வந்து உதிரி உதிரியாகவே இருக்கும், ஒன்றும் சேராது. அது டிப்ஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் தாளிச்ச ஐட்டத்தையும் இது கூட கொட்டிட்டு அப்படியே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், புளி சாதம் ரெடி. அதே மாதிரி நம்ம இந்த சாதம் மிக்ஸ்லாம் வந்து பிசையும் போது அப்படியே போட்டு கட்டா முட்டான்னு அடி பொடியாக பிசையக்கூடாது. கொஞ்சம் ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணணும். நம்ம குழந்தைங்கள ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணணும். நம்ம ஹஸ்பண்டை ஹேண்டில் பண்ணுற மாதிரி கரடு முரடாக ஹேண்டில் பண்ணோன்னா சாதம் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது, குழ குழன்னு ஆகிடும். அதனால் அப்படியே கொஞ்சம் நீட்டாக ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி உதிரி உதிரியாகவே சூப்பராக வரும். நல்லா எண்ணெய் போட்டிங்கன்னா வாசனை வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வாசனையாக இருக்கும், அது நல்லாயிருக்கும் புளி சாதத்துக்கு. இன்னும் கொஞ்சம் கூட வெள்ளை சாதம் சேர்த்து நான் பிசைஞ்சிக்கிட்டேன். காலைல உப்பு பார்க்கறதுக்கு பெரிய பாப்பா கிட்ட கொடுத்துருந்தேன், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே கொஞ்சம் இன்றைக்கி எக்ஸ்ட்ராவே பேக் பண்ணியிருந்தேன். சின்னவங்களுக்கு என்னன்னு தெரியல, செட் ஆகலை, எனக்கு புளி சாதம் பிடிக்கல, எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. எப்படியோ அவங்களுக்கும் வச்சு அனுப்பிச்சாச்சு. அப்புறம் லஞ்ச் பேக் பண்ணுற வீடியோவில் வந்து சாதத்தை கீழே சிந்தாதீங்கன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது தெரியல ப்ரோ, எப்படி பார்த்தாலும் எப்படியாவது ஒரு சாதம் ரெண்டு சாதம் கீழே சிந்திடுது. நானும் ட்ரை பண்ணுறேன், பார்க்குறேன். அதுக்கப்புறம் சாதமும் காயும் வச்சு அவங்களுக்கு பேக் பண்ணி அனுப்பி விட்டுட்டேன். காலையில் சாப்பிட்றதுக்கு சேமியா உப்புமா தான் செஞ்சுருந்தேன். அது அவங்க தொடவே இல்லை. அது என்னவோ தெரில, இந்த உப்புமானா அவ்வளோ ஒரு வெறுப்பு. ஹஸ்பண்டுக்கு மட்டும் இல்லை, பிள்ளைங்களுக்குமே அந்த வெறுப்பு தான். என்ன பண்ண முடியும், அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது பண்ணி தானே ஆகணும். நான் வச்சு சூடாக சாப்பிட்டுட்டு சிங்கில் அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு மறுபடியும் அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு மதியத்துக்கு சாப்பிட்டு லாகின் பண்ணிட்டேன். இந்த நாள் இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல்.